2026 ரெண்டே பேருக்கு தான் போட்டி. ஒன்று TVK, இன்னொன்று DMK. எங்கள் அண்ணனும் கோவப்பட்டாருன்னா சுனாமியாக மாறுவார். அதி விரைவில் அதையும் நீங்கள் பார்ப்பீங்க.
ஏன்னா ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதுமே விஜய்க்கு வந்து டிராபேக் ஒரு எதிர்ப்பு உண்டாகிட்டே போகுது.
எத்தனை பேர் எதிர்த்தாலும் கடைசியில் யார் நின்று ஜெயிக்கிறான்றது தான் முக்கியம்.
சிஎம் சார் என்ன ஏதாவது பண்ணுங்க, என் மக்களை விட்டுருங்க அப்படிங்க. இது ஒரு சினிமா பாணியில தானே வந்துக்கிட்டு இருக்கு.
அது ஒரு ரசிகனாக எங்களுக்கு வழி இருந்தாலும் ஒரு தோழனா தொண்டனா, தாவேக்காவுடைய தோழனா தொண்டனா மக்களுக்கு தொண்டு செய்ய வர்றதுனால அது எங்களுக்கு பெருமை. ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு போகலன்றீங்க? ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே என்ன நடக்கும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க திட்டமே அதுதான். எங்கள் அண்ணா அவ்வளோ பெரிய உச்சத்தையே தூக்கி போட்டு வந்துட்டார். அதை சொன்னால் கூட இங்கே எல்லாருக்கும் வலிக்கும்.
கலைஞரையும் கலைஞர் குடும்பத்தையும் மு.க. ஸ்டாலினையும் பாராட்டி பேசியிருக்காரா இல்லையா?
இவர் தான் நம்பர் 1 சூப்பர் ஸ்டார்னாரு விஜயா. அடுத்து அப்படியே இப்போ சூப்பர் ஸ்டாருக்கு பண்ணும்போது ஒரே சூப்பர் ஸ்டார் தான், அவர் மிஞ்சி யாருமே இல்லை. எங்கள் அண்ணன் உயிருக்கு உயிராக நினைக்கிற குழந்தைங்களையும் பொண்ணுங்களையும் தொட்டுட்டாங்க. நாங்கள் இனிமேல் இவங்க பண்ண போகிற விஷயத்தில் தான் நாங்கள் டீசெண்டாக இருக்கிறதும் வேறு மாதிரி ஆகிறதும் அது எங்கள் அண்ணன் தான் முடிவு பண்ணோம். எங்கள் அண்ணன் தான் அன்றைக்கே சொல்லிட்டாரு சார், கொள்கை எதிரியே பிஜேபி தான்ட்டு.
இதே அண்ணாமலை தான் மணிப்பூர்ல கலவரம் நடக்கும்போது எங்கே போயிருந்தாரு?
ஏன் எடப்பாடி கூட தான் எங்களுக்காக பேசியிருக்காரு.
Makkal 369 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ரஃபிக். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எல்லாருக்குமே ஒவ்வொரு நபர்களை பிடிச்சிருக்கும். அதே மாதிரி சம காலத்தில் ஒரு நபருக்கு தீவிரமான ஒரு ரசிகர்னு சொல்கிறான். அவர் தான் இன்றைக்கி நம்ம முன்னாடி இணைஞ்சு பேச வந்திருக்காரு. விஜயோட தீவிரமான ஒரு ரசிகர் மிஸ்டர் நாகராஜ் சார், வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
சார், இறந்து போன குடும்பங்களுக்கு போய் சந்திக்க போறான்னு சொல்லிட்டு ஒரு செய்திகள் வெளியாகுது.
அது விரைவில் கண்டிப்பாக பண்ண போகிறாரு. அதையும் கண்டிப்பாக சார்.
அது விரைவில் தான்.
சார் எதையுமே உடனே உடனே அந்த குடும்பம் ரெக்கவர் ஆகணும் சார். சார் வலி சார், உயிர் எத்தனை பேர், 8 குழந்தைங்கன்னு சொல்கிறாங்க. பெண்கள் குழந்தைங்க சேர்த்து 26 பேர் சார். அந்த 41 பேரில்
இல்லை, இதுக்கு ஏன் காலதாமதம் எடுத்துக்கணும்? உடனே போய் பார்த்துடலாமே. இல்லைன்னா ஆதங்கம் இருக்கும். யாருக்காக உயிர் நீத்தாங்களோ, யாரை பார்க்க போய் உயிர் விட்டாங்களோ, நீங்கள் அந்த நபர் வந்து வரல வரல வரலன்னு இருக்கும்.
சார் நான் ஒன்றே ஒன்று சொல்லாமா, இந்த இடத்துல நான் வந்து ஆணித்தரமாக இதை நான் வந்து பதிச்சுக்கிறேன். யாரை போய் பார்க்குறாரோ அவங்களுக்கு தெரியும் சார் Thalapathy Vijay அண்ணா யார், அவர் மனசில் என்ன இருக்குது, அவர் எவ்வளோ நொந்து நூலோன்னு ஆயிருப்பார். நம்மளை பார்க்க வந்த சின்ன குழந்தைங்க பொண்ணுங்க அவர் மதிக்கிறது அதிகமாக பெண்களையும் குழந்தைங்களும் தான். அதை கை வச்சிருக்கானுங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், கடல் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். அந்த மாதிரி தான் எங்கள் அண்ணன். அதே கடல் கோவப்பட்டுச்சுன்னா சுனாமியாக மாறும். எங்கள் அண்ணனும் கோவப்பட்டாருன்னா சுனாமியாக மாறுவார். அதி விரைவில் அதையும் நீங்கள் பார்ப்பீங்க. நான் சொல்கிறேன், ஒரு நல்ல ரசிகனா எங்கள் அண்ணன் எனக்கு தெரியும். வேண்டி சொல்லுங்கள், 2026 எங்கள் அண்ணன் முதல்வர் ஆயிட்டாரு, அந்த நிகழ்வுக்கு யார் காரணமோ என்ன ஆவார்னு எனக்கு தெரியாது
முதலமைச்சராக ஆகணும் அப்படின்னா 234 தொகுதியிலையும் வந்து காலூன்றி அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாமே ஜெயிச்சு வந்தால் மட்டும்தான் சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே வந்து நம்ம அடியெடுத்து வைக்க முடியும். அதுக்கான சூழ்நிலை இருக்கா? ஏன்னா ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதுமே விஜய்க்கு வந்து டிராபேக் ஒரு எதிர்ப்பு உண்டாகிட்டே போகுது. முதல்ல கூட்டணி கட்சிகளை ஒரு அனுசரித்து நம்ம போனால் மட்டும்தான் இன்னும் பிற இருக்கக்கூட ஓட்டுகள் வந்து நமக்கு உழுவும். அப்போ இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களுமே வந்து விஜய்க்கு ஒரு எதிரான போக்கு தானே எடுக்கிறாங்க.
சார். எதிர்க்க எதிர்க்க எழுவேன் எனது ரசிகர்கள் படையோடுன்னு சொல்லி தான் எங்கள் அண்ணன் உள்ளே வந்தார். அதுதான் எங்களுடைய மந்திரமே. ஓகேங்களா? எத்தனை பேர் எதிர்த்தாலும் கடைசியில் யார் நின்று ஜெயிக்கிறான்றது தான் முக்கியம். எங்கள் அண்ணன் யாருன்றதை காலம் பதில் சொல்லும். இப்போ எதிர்க்கிற மாதிரி இருக்கலாம், இப்போ கொஞ்ச நாளாக அவர் வருத்தத்தில் இருக்கலாம், அவருக்கு நேரம் சரியில்லாமல் இருக்கலாம் சார். வாழ்க்கையில் அப்பு டவுன் சகஜம் சார். எல்லாருக்கும் வரும் போவோம், எல்லாருமே எல்லாமே நேராகவே போயிட முடியாது. எதனா ஒரு இடத்துல வளைஞ்சு கிழிஞ்சு போய் தான் சார் ஆகணும். அந்த மாதிரி சில பல விஷயத்துக்காக இந்த விஷயத்தை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணுன்றத கடவுள்னு ஒன்று இருக்கான்னு எனக்கு தெரில. அப்படி இருந்ததுன்னா எங்கள் அண்ணன் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு கூடிய சீக்கிரம் எல்லாருக்குமே புரியும். அந்த மக்களுக்கு புரிஞ்சிச்சு
கண்டிப்பாக சார். இப்போ ஒரு கட்சி தலைவர் பேசுகிறதுக்கும் ஒரு சினிமா நடிகர் பேசுகிறதுக்குமே நிறைய வேறுபாடுகள் இருக்கும். சினிமா பார்த்து பார்த்து வந்தோம் அப்படின்னா அந்த ஒரு கதை வசனம் எப்படி இருக்கும், அந்த டைலாக் எப்படி இருக்கும். இதே ஒரு மேடை பேச்சு அப்படின்னா ஒரு அரசியல்வாதி எப்படி பேசுவார், அவர் மக்கள் மத்தியில் அவரோட அணுகுமுறை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் தொடர்ந்து எல்லா பிரச்சார வாகனத்துலையும் விஜய் வந்து ஒரு சினிமா பாணியிலே பேசிட்டு வராரு. லாஸ்ட்டாக அந்த இரங்கல் தெரிவித்த அந்த ஒரு வீடியோலேயே வந்து சிஎம் சார் என்ன ஏதாவது பண்ணுங்க, என் மக்களை விட்டுருங்க அப்படிங்க, இது ஒரு சினிமா பாணியில தானே வந்துக்கிட்டு இருக்கு.
சார். நான் ஆரம்பத்துலேருந்து இந்த ஒரு விஷயம் மட்டும் நான் வெறுக்கிறேன். அது ஏன் சார் சினிமாக்காரன் சினிமாக்காரன்? நான் கூட சினிமாக்காரன் தான் சார். நான் ஒரு கம்பெனி ஆர்டிஸ்ட்டாக ஒரு 15 வருஷத்துக்கு மேலே நானும் சினிமாவில் இருக்கேன். எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் நான் லியோ படம் லாஸ்ட்டாக பண்ணேன், அதுக்கப்புறம் நான் பண்ணலை. நான் தளபதியை பார்த்து தான் சினிமாக்கே வந்தேன். இன்றைக்கி என் தளபதி சினிமா விட்டு போகிறாரு. அது ஒரு ரசிகனாக எங்களுக்கு வழி இருந்தாலும் ஒரு தோழனா தொண்டனா, தாவேக்காவுடைய தோழனா தொண்டனா மக்களுக்கு தொண்டு செய்ய வர்றதுனால அது எங்களுக்கு பெருமை. ஸோ அதுக்காக நாங்கள் அந்த சினிமாவையும் அந்த படத்தையும் நாங்கள் இழக்க தயார் எங்கள் அண்ணனுக்காக. எங்கள் அண்ணன் கூட நாங்கள் அண்ணன் பயணத்தில் நாங்களும் கூட சேர்ந்து நடக்க தயார்.
சார், இன்னைக்கு ஒரு தீவிர ரசிகனாக வந்து அண்ணன் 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 தளபதி நீங்கள் அடிக்கடி இந்த வார்த்தையை வந்து முன்னிலைப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க.
ஓகேங்களா?
இது வரைக்கும் கட்சி சார்ந்த நிர்வாகிகளே சந்திச்சு ஒரு ஆலோசனை ஈடுபடாத ஒரு நபராக தானே விஜய் இருக்காரு.
யார் சார் சொன்னால்? முந்தா நேற்று கட்சியில் நிறைய பேரை வர வச்சு ஆலோசனை நடத்தியிருக்காங்க சார். அதுக்காக தான் இப்போ இருக்கிற சூழலில் ஒரு 2 வாரம் தள்ளி வச்சுருக்கானுங்க கேம்பெயினு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த 2 வாரம் வந்து தள்ளி வச்சது எதுக்குன்னா, அடுத்த சூழல் என்ன, அவங்க மனநிலை என்ன, அவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம திரும்பியும் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணுறது வந்து அதுக்கு எதனா ஒன்று சொல்லுவாங்க. ஸோ எங்கள் அண்ணன் என்ன பண்ணாலுமே நீங்கள் வந்து ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு போகலன்றீங்க.
கண்டிப்பாக ஒரு அதிருப்தியை தான் உண்டாக்கும்.
ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே என்ன நடக்கும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க திட்டமே அதுதான். ஸோ அதை அந்த இடத்துல தவிர்த்துக்கணுன்றதுனால தான் வேறு வழியே இல்லாமல் மனசை கல்லாக்கிட்டு வலியோடு போனார்.
போயிருந்தா என்ன சார் ஆயிருக்கும்?
மீடியா நண்பர்கள் பதில் சொல்லன்றாங்க. எங்கள் அண்ணா அவ்வளோ பெரிய உச்சத்தையே தூக்கி போட்டு வந்துட்டார். அதை சொன்னால் கூட இங்கே எல்லாருக்கும் வலிக்கும். அவர் கஷ்டப்பட்டு உழைச்சது அதை இன்னைக்கு அவர் அசால்ட்டாக விட்டு வர்றாரு. அதுக்கே பாராட்டுறதுக்கு ஒரு நல்ல மனசு வேணும் சார்.
சார். எவ்வளோ பேர் சினிமாலே பாராட்டியிருக்காங்க சார். சமுத்திரகனி சார் மாதிரிலாம் மிக சிறந்த ஒரு இயக்குனர், ஒரு நல்ல நடிகர்
அந்த துறையை சார்ந்து இருக்கும்போது பாராட்டுறாங்க.
சார். அதே துறையில் அந்த துறையில் நிறைய பேர் அதை கூட பண்ணல சார்.
ஆனால் துறையை விட்டதுக்கப்புறம் எதுக்கு தானே செஞ்சாங்க? நீங்கள் இந்த பாராட்டுன்னு விஷயத்தை முன்னெடுக்கும் போது நான் இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்ல நான் ஆசைப்பட்றேன். இதே விஜய் தான் சினிமா துறையில் இருக்கும்போது கலைஞரையும் கலைஞர் குடும்பத்தையும் மு.க. ஸ்டாலினையும் பாராட்டி பேசியிருக்காரா இல்லையா?
கண்டிப்பாக சார். சார் இன்னைக்கு கூட my dear uncle தான் சொல்கிறாரு. அதை ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க.
சார், சிஎம் போஸ்ட்டுங்கிறது சாதாரண போஸ்ட் கிடையாது. சேருக்குன்னு மதிப்பு இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து மு.க. ஸ்டாலினுக்கு விஜய் மத்தியில் ஒரு மதிப்பு இல்லை, ஒரு மதிப்பு கொடுக்கலன்னு வச்சுக்கலாம். ஆனால் திரு மு.க. ஸ்டாலின் அவர் உட்கார்ந்துருக்கக்கூடிய முதலமைச்சர் சேர் அப்படிங்கிறது தமிழ் மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு சேரு. அந்த சேர்ல உட்காரக்கூடிய நபருக்கு மதிப்பு கொடுக்கணுமா வேணாமா?
யார் சார் இப்போ இந்த மாதிரி பேசலை? நம்ம கலாநிதி மாறன் சார் எடுத்துக்கோங்க. சன் டிவியில் அண்ணன் சர்க்கார் படம் பண்ணும்போது இவர் தான் நம்பர் 1 சூப்பர் ஸ்டார்னாரு விஜயா. அடுத்து அப்படியே இப்போ சூப்பர் ஸ்டாருக்கு பண்ணும்போது ஒரே சூப்பர் ஸ்டார் தான், அவர் மிஞ்சி யாருமே இல்லை. ஸோ இவ்வளோ பெரிய ஆளுங்களை சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பேசும்போது நாங்கள் எப்போவுமே விஜய் அண்ணா விஜய் அண்ணா விஜய் அண்ணா தான் எங்களுடைய தாரக மந்திரமே அதுதான். நாங்கள் என்றைக்குமே அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த தன்னை நேசிக்க ஒரு கூட்டம் சேர்றது எவ்வளோ கஷ்டம்னு எங்கள் அண்ணனுக்கு தான் தெரியும். திருமலை படத்தில் சொல்லியிருப்பார் அந்த டைலாக். இதை கூட படம் டைலாகாகவே அவங்க ரசிகரும் பேசுகிறாங்கன்னு சொல்லிடுவாங்க. ஸோ நம்ம மூலியமாக தான் படம் பிறந்தது, படத்துலேருந்து நம்ம பிறகலை. அதை ஃபஸ்ட்டு எல்லாரும் புரிஞ்சிக்கணும். சினிமா சினிமான்ட்டு ஒரு கருத்து வச்சிங்களா சார். ஏன் சார் நம்ம ஸ்டாலின் சார் பையன் இருக்கார் உதயநிதி சார், அவர் சினிமா தான் நடித்தார். ஏன் நடித்தார்? அவருக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ தேவைப்பட்டது, ஒரு புகழ்ச்சி தேவைப்படுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஒரு 14-15 மூவி அவர் பண்ணிட்டு தான் சார் போனார்.
கண்டிப்பாக.
ஓகேங்களா? ஆரம்ப காலத்தில் அவர் கூட எனக்கு அரசியலே வேணாம், நான் சினிமா தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறேன்னாரு. ஏன் நம்ம சிஎம் சார் என்ன சொன்னார்? நான் குடும்ப அரசியல் பண்ண மாட்டேன், என் பையனை அதில் நுழைக்க மாட்டேன்னாரு.
என் பையன் வரமாட்டாங்க ஒரு நிகழ்ச்சியில் வந்து சொன்னார்.
எல்லாமே சொன்னவங்க தான். அப்போ சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிஎம்ஏ பேசலாம், ஒரு துணை சிஎம்ஏ பேசலாம், ஒரு ரசிகர் நாங்கள் பேசினா தப்பா சார்? எந்த வகையில் சார் உங்கள் நியாயம் இது?
ஆனால் இப்போ அந்த பேசின சொல்லு தானே இன்றைக்கி சமூக வலைத்தளம்ல மிக பயங்கரமாக வைரலாகப்படுது. அதை தான் அந்த கேள்வி தான் நான் முன் வச்சேன். அப்போ அடுத்து ஆதவ் அர்ஜுனா பக்கம் நம்ம வருவோம். இன்றைக்கி வந்து ஆதவ் அர்ஜுனா தமிழ்நாட்டிலேருந்து டெல்லிக்கு போயிருக்காரு. தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு அரசியல் காரணம் இல்லை அப்படின்னா ஒரு வேறு ஏதாவது ஒரு பர்சனல்
இது நீங்கள் கேட்கும் போதே எனக்கு புரிஞ்சிச்சு, நீங்கள் பிஜேபியோட கனெக்ட் பண்ணுறீங்க, கிளியராக தெரியுது
அவர் யாரோட போனார், பிஜேபியோட கனெக்ட் பண்ணுறேன். அவர் ஃப்ளைட்டில் மொத்தம் 5 நபர்கள் போயிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா, பிஜேபி நிர்வாகி 2 பேர். இதையும் தாண்டி ஒரு பிரதமருக்கும் ஒரு குடியரசுத் தலைவருக்கு ஒரு மத்திய அமைச்சருக்கு கொடுக்கக்கூடிய பூனைப்படை அதிகாரிகள் 2 பேர் கூட போயிருக்காங்க டெல்லிக்கு. இந்த ஒரு பாதுகாப்போட டெல்லிக்கு போய் பிரதமரையும் அமித்ஷாவையும் சந்திக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாகணும். இல்லை என்ன காரணத்துக்காக சந்திக்க போனார்?
சார், இப்போ நடந்த இந்த துயரமான நிகழ்வு விஷயமா கூட போய் பேச போயிருக்கலாம் சார். அது வந்து நீங்கள் அரசியலாக நீங்கள் பார்க்குறீங்க, ஓகேங்களா? அது வந்து வேற ஒரு விஷயமா கூட அவர் அந்த விஷயத்துக்காக போயிட்டு பர்மிஷன் கேட்கறதுக்கும், நாங்கள் போயிட்டு இப்போது 41 குடும்பத்துலேயும் எங்கள் அண்ணன் Thalapathy Vijay ஒவ்வொரு வீட்லேயும் போய் அவங்கள நேரில் பார்த்து ஆறுதல் சொல்லணும், வருத்தங்கள் தெரிவிக்கணும், எங்களுக்கு பர்மிஷன் வேணும்.
அதுதான் மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி நாங்கள் திரும்ப 2 வாரம் கழித்து நாங்கள் மறுபடியும் வந்து கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணுறோம், பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணுறோம், அதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் வேணும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்காக கூட போயிருக்கலாம் இல்லையா? நீங்கள் உடனே பிஜேபியோட, எங்கள் அண்ணன் தான் அன்றைக்கே சொல்லிட்டாரா சார், கொள்கை எதிரியே பிஜேபி தான்ட்டு, ஓகேங்களா
கொள்கை எதிரின்னு வெறும் வாய்ப்பு வச்சா சொல்லிட்டாரு. ஆனால் அடுத்தடுத்த நிகழ்வு வந்து பிஜேபி சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு விஜய் அவர்கள் வந்து ஏன் திரு ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்திக்கணும்?
சார்? இந்த நேரத்தில் நான் வந்து அண்ணாமலை சாரை பற்றி நான் பேசியே ஆகணும் சார். இந்த நேரத்தில் நான் அண்ணாமலை சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவர் வந்து ஒரு பிஜேபின்னு மட்டும் யோசித்து பார்க்காம அவர் ஒரு சக கட்சியினராக நியாயமாக பேசினார். தமிழக அரசு தான் இதுக்கு பொறுப்பேற்கணும், ஒரு சிறந்த காவல்துறையை வந்து அங்கே இவங்க வந்து சரியாக பண்ணலை, ஸோ ஒரு நெரிசலான இடத்துல அவங்க பர்மிஷன் கொடுத்தது தப்பு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு நல்ல இடத்த கொடுத்தணும், எந்த சைட்லேயுமே வழி இல்லை அந்த கூட்டத்துலேருந்து வெளியே போகிறதுக்கு. இந்த மாதிரி சில விஷயம்லாம் ஃபஸ்ட்டு பேசினார் சார்.
ஏதோ ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக அண்ணாமலையை குறிப்பிட்டு தான் சொல்லியிருப்பாரு.
ஒரு ஐஏஎஸ்ஸாக படித்தவர் சார், அவர் படித்தவர்ன்றதை அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
இன்னைக்கு இதே அண்ணாமலை போனீங்க சார்,
ஸோ நீங்கள் அவர் எங்களுக்காக பேசினாருன்றதுக்காக நாங்கள் பிஜேபின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு.
இதே அண்ணாமலை தான் மணிப்பூர்ல கலவரம் நடக்கும்போது எங்க போயிருந்தாரு?
ஏன் எடப்பாடி கூட தான் எங்களுக்காக பேசியிருக்காரு
அதுதான் சொல்றேன், எல்லாம் அரசியல் காழ்ப்புணர்ச்சி விஜய் தான் பக்கம் இழுக்கணும் அப்படின்னா சப்போர்ட் பண்ணா அந்த நபர் என்கிட்ட வந்துருவாங்க.
சார். ஒரு நியாயமான கருத்துக்களுக்காக சார் ஆளுங்கட்சி பேசாத சார். ஏன்னா ஆளுங்கட்சி டைரக்டாக எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டாரு. 2026 ரெண்டே பேருக்கு தான் போட்டி. மீண்டும் இப்போ நான் சொல்கிறேன், ஒன்று TVK, இன்னொன்று DMK. அதை எங்கள் அண்ணன் சொல்லிட்டார். அப்புறம் எப்படி சார் அவங்க தான் சார் பிரச்சனையே பண்ணுறது
DMK இணையா இருக்கக்கூடிய அப்போ ஏடிஎம்கே எங்க கொண்டு போவீங்க?
சார்? நான் அவங்கள குறைச்சி மதிப்பிட முடியாது சார். அது மிக சிறந்த தப்பு.
ஏன்னா போன தேர்தல் முடிவில் டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் ஒரு 3.5 3.75% தான் DMK ஆட்சி அமைச்சது.
ஏன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக
நீங்கள் அப்படி வந்து ஏடிஎம்கேவை குறைச்சி மதிப்பிட முடியவே முடியாது.
சார், நாங்கள் எந்த கட்சியுமே குறைச்சி மதிப்பு இல்லை, யாருமே வந்து தரம் தாழ்ந்து பேசவும் விரும்பல. நாங்கள் ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங்லேயே சொன்னோம், நாங்கள் டீசெண்டான அரசியல் தான் பண்ண வந்துக்கிறோம், ஓகேங்களா? பட் நாங்கள் இனிமே இவங்க பண்ண போகிற விஷயத்தில் தான் நாங்கள் டீசெண்டாக இருக்கிறதும் வேறு மாதிரி ஆகிறதும் அது எங்கள் அண்ணன் தான் முடிவு பண்ணோம். ஏன்னா எங்கள் அண்ணன் உயிருக்கு உயிராக நினைக்கிற குழந்தைங்களையும் பொண்ணுங்களையும் தொட்டுட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க மறுபடியும் அந்த தப்பை பண்ணக்கூடாதுன்னா அதுக்கு எங்கள் அண்ணன் கண்டிப்பாக எதனா ஒரு ஸ்டெப் எடுத்து தான் ஆகணும். ஸோ இன்னைக்கு குற்றவாளியாக நிற்கிறாரு உங்கள் முன்னாடிலாம், பரவாயில்ல, பல கோடி மக்கள் மனசில் இருக்கிறாரு. அந்த பாதிக்கப்பட்டவங்க கூட இன்னும் ஒரு வார்த்தை கூட ஒரு தப்பாக பேசலன்னு எல்லா சேனல்லையும் எல்லாரும் சொல்லும் போது கேட்குறதுக்கே பெருமையாக இருக்குது. அது வந்து ரொம்ப ப்ரௌட் ஆஃப் ஒரு மூமெண்ட் தான் எனக்கு. எனக்கு சீரியஸாக சொல்கிறேன், முடியெலாம் இட்டுக்கும். இதை சொன்னால் அவன் ரசிகர், அதனால தான் அவன் பேசுகிறான், இவன் சொம்பு அடிக்கிறான் அப்படிலாம் சொல்லுவாங்க.
அதான் கையில் பச்சை கூட குத்திக்கிறீங்க.
கண்டிப்பாக. நான் இப்போ குத்தல சார், எங்கள் அண்ணன் அறிவிச்சது February 2, 2026னு போட்டு தலைவா போட்டு டைம் டு லீட் போட்டேன். இந்த 2026 பார்த்து கேலி கிண்டலாக ஏளனமாக சிரிச்சவங்க பல பேர் அன்னைக்கு. இன்னைக்கு இதை பார்த்து பயப்படுறவங்க பல பேர். என்ன நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைஞ்சு வராரு, நீ போட்டது நடந்துரும் போல இருக்கு.
கண்டிப்பாக
ஸோ அதுவே எங்களுடைய வெற்றியாக நான் பார்க்குறேன். நான் எப்பவுமே எதிர்க்க இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்றத விட நான் என்ன நினைக்கிறேன்றதை நம்புவோம் முழுசாக. ஸோ எங்கள் அண்ணன் யாருன்னு எனக்கு பர்சனலாக தெரியும். அதான் ஃபஸ்ட்டே சொன்னேன், அவர் ஒரு இடத்துல காலை வச்சாருன்னா கண்டிப்பாக வெற்றி வெற்றி தான்.
கண்டிப்பாக சார். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை இணைஞ்சு கேட்ட கேள்விக்கெல்லாம் அழகான முறையில் ஒரு தொண்டனா ஒரு ரசிகனா உங்களோட ஆதங்கத்தையும் அதுவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியும்படி நிறைய கருத்துக்கள் தெரிவிச்சிங்க. தொடர்ந்து இணைஞ்சு நம்ம சேனலில் நிறைய விஷயங்களை இதே மாதிரி நம்ம பகிர்ந்து பேசிக்கலாம்.
உங்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.